அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 487 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 377 425. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 425 நோட் பண்ணிக்கிறோம். 425. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 135. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 135 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 135 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 657 45. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 745 நோட் பண்ணிக்கிறோம். 745. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 449. நாலாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 449 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 218 663. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 663 நோட் பண்ணிக்கிறோம். 663. அடுத்து பார்த்தீங்கன்னா 574 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 279 538. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 538 நோட் பண்ணிக்கிறோம். 538. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 319. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 319 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 155 353. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 353 நோட் பண்ணிக்கிறோம். 353. அடுத்து பார்த்தீங்கன்னா 242 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 117 854. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 854 நோட் பண்ணிக்கிறோம். 854. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 427. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 427 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 207 949. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 949 நோட் பண்ணிக்கிறோம். 949. அடுத்து பார்த்தீங்கன்னா 367 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 178 729. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 729 நோட் பண்ணிக்கிறோம். 729. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 542. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 263 954. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 954 நோட் பண்ணிக்கிறோம். 954. அடுத்து பார்த்தீங்கன்னா 783 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 381 321. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 321 நோட் பண்ணிக்கிறோம். 321. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 244. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 244 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 118 828. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 828 நோட் பண்ணிக்கிறோம். 828. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 255. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 255 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 124 185. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 185 நோட் பண்ணிக்கிறோம். 185. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 987. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 987 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 480 669. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 669 நோட் பண்ணிக்கிறோம். 669. அடுத்து பார்த்தீங்கன்னா 035 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 170 45. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 045 நோட் பண்ணிக்கிறோம். 045. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 585. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 585 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 284 895. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 895 நோட் பண்ணிக்கிறோம். 895. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 949. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 949 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 462 163. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 163 நோட் பண்ணிக்கிறோம். 163. அடுத்து பார்த்தீங்கன்னா 952 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 952 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 463 624. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 624 நோட் பண்ணிக்கிறோம். 624. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 495. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 495 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 495 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 241 065. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 065 நோட் பண்ணிக்கிறோம். 065. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 665. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அட்டகாசமான அருமையான வின்னிங் வந்திருக்கு. 665 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 665 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 323 855. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 855 நோட் பண்ணிக்கிறோம். 855. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 4/6/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 5ஆம் தேதி 50 50 97வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர் வந்து 17 நாள் ஆச்சு, மாதம் 14 மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 1ஆம் நம்பர் பி போர்டில் வந்து 13 நாள் ஆச்சு, இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு. அதாவது ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு வாரம் ஆயிரும். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 25 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 15 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 20 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 21 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரமாயிரும். 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒரு 11 நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு மாதமாயிரும். 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 24 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாயிரும் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத எந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் 6ஆம் நம்பர், பி போர்டில் 6ஆம் நம்பர், சி போர்டில் 5ஆம் நம்பர். இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. அதுவும் 6ஆம் நம்பர் ஏபியில். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 95 வச்சு ஆடினாங்க. இங்கே பாருங்கள், நேற்று பார்த்தோம்னா 95 பிசி போர்டில் வந்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஏபி போர்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அடுத்தது இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 9ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டையும் சி போர்டையும் வச்சு ஆடினாங்க. 9ஆம் நம்பர் பார்த்தோம்னா தொடர்ந்து வந்துருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் கொடுத்துட்டு வராங்க. ஒரு குறிப்பிட்ட 4 நம்பருக்குள்ளே தான் கொடுத்துட்டு வராங்க. இதே மாதிரி தொடர்ந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு வந்த பெண்டிங் சார்ட் படி வராது இந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் ஏ போர்டில் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. ஏ போர்டில் நம்ம அடிக்கடி சொல்லுவோம் பெண்டிங் சார்ட் படி வராதுன்னு. இன்றைக்கி 21 நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி 6ஆம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. ஏ போர்டில் 6ஆம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. இது பி போர்டில் 10 நாள் ஆச்சு. 10 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வின்னிங் கொடுத்துருக்காங்க 6ஆம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 1ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம். பி போர்டில் பார்த்தோம்னா 0 மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 0 2ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர் 0 6ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமான நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.